வணக்கம், என் பெயர் நடராஜன். நான் திருவண்ணாமலை மாவட்டம் போலூர்லேருந்து வரேன். ஐயா வந்து இயற்கை ஜோதிடம் வந்து நான் யூடியூப்பில் பார்த்து ஐயாவை பார்த்தேன். இந்த இயற்கை ஜோதிடம் பார்த்த பிறகு என் வீட்டில் கொஞ்சம் பல பிரச்சனை இருந்தது. அது நான் வந்து ஐயா கிட்ட சொன்ன உடனே, ஜாதகத்தை அனுப்பிச்ச உடனே ஐயா என்ன சொன்னார், இந்த நீங்கள் வந்து திருமண தேதியை நீங்கள் மாற்றி வைங்க, அப்போ தான் உங்களுக்கு அந்த குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனை தீரும்னாங்க. திருமண தே திருமண தேதி நான் ஐயா சொன்ன பிறகு மாற்றி வச்சோன்னே பார்த்தீங்கன்னா எங்கள் ரெண்டு பேருக்குள்ளேயே எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த எங்கள் புரிதல் அதிகமாகி போச்சு. ஏற்கனவே இந்த மாதிரி நாங்கள் வந்து அந்த ஒருத்தர் ஒருத்தருக்கு விட்டு கொடுக்குற மனப்பான்மை அதிகமாகி போச்சு. எங்களுக்குள்ளே அந்த சண்டையே வரதில்லை. இப்போது இப்போ பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னே இந்த ஐயாவுக்கு வந்து பார்க்கறதுக்கு முன்னே இந்த பிரச்சனை எப்படி இருந்தது, இப்போ எப்படி இந்த ஐயா சொன்ன பிறகு பார்த்தீங்கன்னா அந்த திருமண தேதி மாற்றி வச்ச பிறகு ரொம்ப அந்த ஒற்றுமை ஏற்பட்டுச்சு. அதே நம்ம பெரிய எங்களுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்குது. முன்ன பார்த்தீங்கன்னா எப்போ பார்த்தாலும் ஏட்டிக்கு போட்டியாகவே தான் இருப்போம். ஆனால் ஐயா சொன்னார், நீங்கள் தேதி உங்கள் திருமண தேதியே தப்பு, அதை நீங்கள் மாற்றி வைங்கன்னாரு. அவர் சொன்ன பிறகு மாற்றி வச்சோன்னே பார்த்தீங்கன்னா எனக்கு நூறு சதவீதம் நான் அதை நிறைவாக உணர்றேன். நன்றி.
வணக்கம். நாங்கள் கேரளா இருந்து வரோம். எங்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனை எல்லாம் இருந்தது. இப்போ குருஜி கிட்ட வந்து அந்த பிரச்சனையெல்லாம் பரவாயில்ல, நல்லா போகுது. இயற்கை ஜோதிடம் நாங்கள் யூடியூப்ல பார்த்தோம். அது மூலமா இங்கு வந்தோம். குருஜி கிட்ட எல்லா பிரச்சனைகளும் சொன்னோம். குருஜி மூலமா எல்லா பிரச்சனைகளும் இப்போ நல்லா போகுது. குருஜி வருமுன் காப்ப திட்டத்தில் சேர சொன்னாங்க. நாங்க சேர்ந்துட்டோம். இப்போ அது மூலமா எங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. வருமுன் காப்பன் திட்டத்தில் நல்ல சிறப்பு இருக்கு. இதுல எந்த பிளாக் மேஜிக்கோ பரிகார செலவே இல்லை. Only meditation, positive and negative day following. குருஜியின் ஆற்றலான ஆசீர்வாதமும் அறிவான அறிவுரையும் தெளிவான விளக்கமும் வருமுன் காப்பும் திட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். இயற்கை ஜோதிடம் பெஸ்ட் ஜோதிடம். உங்கள் வாழ்க்கையிலே உங்களுக்கு பெஸ்டாகன்னா இயற்கை ஜோதிடத்திலே கலந்துக்குங்க. நன்றி.
ஹாய் ஹலோ, என் உலக தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் கற்பகம். நான் சென்னையிலேருந்து பேசுகிறேன். நான் இயற்கை ஜோதிடம் பற்றி உங்கள்கிட்ட நான் பேச வந்திருக்கேன். எனக்கு ஜோதிடத்தில் அவ்வளோ நம்பிக்கை இல்லை. இருந்தும் நான் உங்கள்கிட்ட இயற்கை ஜோதிடம் பற்றி பேசுகிறேன்னா, இயற்கை ஜோதிடம் வந்து ஒரு சிறந்த வழிகாட்டி. குருஜியோட ஆசீர்வாதம் எனக்கு கிடைச்சிது. பன்னிரெண்டு வருஷமாக பிரிஞ்சிருந்த என்னோட கணவர் இப்போ என்னோட சேர்ந்து சென்னையில் சந்தோஷமாக செட்டில் ஆயிருக்கோம். ரொம்ப வருஷம் விற்க விற்காமல் இருந்த லேண்டு எனக்கு விற்றுருக்கு. குருஜி சொன்ன ஒரு சில அறிவுகளை பா அறிவுரைகளை நான் ஃபாலோ பண்ணதுனால எனக்கு நான் ஒரு சில நன்மைகள் நடந்திருக்கு. நான் பெற்ற நன்மைகளை நீங்களும் பெறணும்னு சொல்லி உங்களுக்கு நான் இந்த வீடியோ பண்ணுறேன். இது வந்து ஃபேக் வீடியோ இல்லை, இது உண்மையான வீடியோ. நான் குருஜியோட ஆசீர்வாதம் பெற்ற மாதிரி உங்களுக்கும் இயற்கை ஜோதிட குருஜியின் ஆசீர்வாதம் கிடைக்கணும்னு நான் வணங்குற அந்த முருகக் கடவுளை வணங்கி மக்களும் சந்தோஷமா இருக்கணும்னு சொல்லி கேட்டுக்கிறேன்.